Hello all. So இன்னைக்கு மார்னிங் நம்ம காரில் ஃபோன் சார்ஜ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் போர்ட் கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு சப்ளையே வரல. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம சார்ஜர் போர்ட் கனெக்ட் பண்ணுறோம், அதில் சப்ளை வந்தால் சுற்றி ப்ளூ லைட் எரியும், அதில் லைட் எரியல. ஸோ இன்னொரு கன்ஃபர்மேஷனுக்காக என்ன பண்ணேன், நான் ஆம்பியன்ட் லைட் போட்டிருக்கேன்ல, ஸோ அந்த சாக்கெட்டும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். இதில் சப்ளை வந்தால் மேலே ரெட் லைட் எரியும். ஸோ அதுலேயும் சப்ளை வரல. ஸோ இதுக்கு என்ன ரீசனாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சாக்கெட்டே ஃபால்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா fuse போயிருக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சாக்கெட் செக் பண்ணுறத விட fuse check பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ அதனால் பானட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதோட fuse பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு பக்கத்தில் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணேன், fuse டயக்ராம் செக் பண்ணேன். அதில் டாப்லேருந்து 6 இருக்கிறது தான் lighter plug fuse. So 1 2 3 4 5 6, so 20 amps. And இது என்ன பிரச்சனைனா, இது ஸ்லாட்டட் fuse. நிறைய கார்ஸில் இந்த ஸ்லாட்டட் fuse யூஸ் பண்ண மாட்டாங்க, சில கார்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃபோர்ட் எக்ஸப்ஷன் இருக்கு. அண்ட் இதில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, 20 amps எக்ஸாக்டாக நீங்கள் போடணும், இதுக்கு ஹையர் வேல்யூ போட்டுறக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணேன், இதை எடுத்துகிட்டு போய் லோக்கல் ஷாப்பில் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது அரௌண்ட் ஒரு 70 ருபீஸ் ஆச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் நம்மளோட நியூ ஃபியூஸு, அது பழைய fuse. அந்த ஸ்லாட்டரில் ஓப்பன் டைப் இருக்குது, க்ளோஸ் டைப் இருக்குது. பட் ஃபோர்ட் காருக்கு ஸ்லாட்டரில் க்ளோஸ் டைப். 1
2 3 4 5 6. ஸோ கரெக்டான பிளேஸில் போட்டுடணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வெரிஃபை பண்ணிக்க ரீசன்னா தப்பாக போட்டோன்னா திரும்பி ஒர்க் ஆகாது. ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ண வேண்டியதான், அதே போய் லாக் ஆகிக்கும். இப்போ போய் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் fuse பாக்ஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட், லைட் எரியுது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஒர்க் ஆகுது. ஸோ நமக்கு போயிருந்தது பார்த்தீங்கன்னா fuse மட்டும்தான். இது ரெட் லைட் எரியுது, அது கொஞ்சம் loose contact. Okay, that's fine. So காரில் எந்த விஷயம்னாலும் ஃபஸ்ட்டு சிம்பிள் விஷயத்துலேருந்து ஆரம்பிங்க. எடுத்தோன்னா சாக்கெட் மாத்திரன்ட்டு போகாதீங்க. Thank you.